தளபதி விஜயோட ஜாதகம் வந்து அவருடைய லக்னம் பார்த்தீங்கன்னா கன்னி லக்னம். தளபதி விஜய் அந்த சுக்கிரன் தான் பார்த்தீங்கன்னா கலைகளுக்கு வந்து அதிபதி அவர் தான்.
கண்டிப்பா.
அந்த சுக்கிரன் வந்து விஜய் சாருடைய ஜாதகத்துல அப்போ இந்த நேரம் வந்து விஜய் அரசியலுக்கு வர்றது மிக மிக ரொம்ப சிறப்பு.
ஓகே,
ஏன்னா மூன்றாம் இடத்துல இருக்கிற ராகுன்னு சொன்னேன் இல்லைங்களா? அப்போ வந்து இப்போ மகளிரால வந்து இவர் வந்து ஒரு பெரிய அளவு சக்சஸ்.
சக்சஸ் வரும்.
எப்படி இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து கூட்டணி சேர்றது ஆரம்பத்துல நல்லதுதான். தளபதி விஜய் அவர்கள் ஜெயிக்கணும், பெரிய லெவலில் ஜெயிக்கணும், ஆட்சி அரியாசனத்துல அமரணும் அப்படின்னா.
FT politics நேயர்களுக்கு வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறோம். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட தமிழ்நாட்டு அரசியல்ல பல விஷயங்கள் வந்துட்டு இப்ப மாறிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பெரிய மாற்றம் தான் வந்துட்டு தளபதி அவர்கள், அதாவது விஜய் அவர்கள் வந்துட்டு அரசியலுக்கு வர போறது. அவரோட அரசியல் அமைப்பு வந்துட்டு எப்படி இருக்கு அப்படிங்கறத தான் வந்துட்டு இந்த வீடியோல வந்துட்டு நம்ம கணிக்க போறோம். யாரை வச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சக்சஸ் ஜோதிடர் ராஜா வெங்கடேஷ் அவர்கள் தான் வந்துட்டு நம்மளுக்கு சொல்ல போறாங்க. விஜய் அவர்கள் அரசியல் என்னென்ன பண்ண போறாரு, அவர் அரசியலுக்கு வந்தா எப்படி இருக்கும், அவரோட ஜாதகம் என்ன சொல்லுது அப்படிங்கறத பத்தி தான் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஸோ அவரை நம்ம welcome பண்ணிடலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கும்பா. நல்லா இருக்கு.
சார், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தமிழக அரசியல்ல வந்துட்டு நிறைய மாற்றங்கள் நாளடைவுல வந்துகிட்டே இருக்கு. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து பார்த்தா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்திருக்கும், இருந்திருக்காது, இந்த மாதிரி நடக்கும் நம்ம யோசிச்சும் இருந்திருக்க மாட்டோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் தான் வந்துட்டு தளபதி அவர்கள் வந்துட்டு அரசியலுக்கு வர போறது. அவர் எப்படியும் நடிச்சுட்டு தான் இருக்க போறாரு, மக்களுக்கு உதவுவாரு அப்படிங்கிறது தெரியும்.
ம்
அவர் அரசியலுக்கு வருவார் அப்படிங்கிறது யாருமே யோசிச்சிருக்க மாட்டாங்க. இவரோட ஜாதகத்திலே வந்துட்டு இவர் அரசியலுக்கு தான் வருவாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் ஏதாவது இருக்கா சார்?
இருக்குமா.
இருக்கு. ஓகே
தளபதி விஜயோட ஜாதகம் வந்து அவருடைய லக்னம் பார்த்தீங்கன்னா கன்னி லக்னம். தளபதி விஜய் லக்னம் கன்னி லக்னம்.
ஓகே
மூன்றாம் இடத்துல வந்து ராகு. மூன்றாம் இடம் தான் பார்த்தீங்கன்னா முயற்சி ஸ்தானம் சொல்லுவோம்.
ஓகே
அந்த முயற்சி ஸ்தானத்துல வந்து ராகு இருக்கும்போது பெரிய அளவு முயற்சிகள் நீங்க வந்து நம்ம நினைச்சு பார்க்க முடியாத பெரிய அளவு முயற்சிகள் வந்து நீங்க பண்ணா மட்டுமே பெரிய சக்சஸ் வந்து அவங்களுக்கு கொடுக்கும்.
கொடுக்க முடியும்.
அது இல்லாம பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய ஜாதகத்துல அவருக்கு பாக்யாதிபதி, அதாவது பாக்யாதிபதி அப்படின்னா ஒரு நல்ல விஷயம் செய்யக்கூடியது பாக்கியங்கள், பாக்கியம் நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே. அந்த பாக்யாதிபதி என்ன இருக்காரு, யார் அப்படின்னா சுக்கிரன். அந்த சுக்கிரன் தான் பார்த்தீங்கன்னா கலைகளுக்கு வந்து அதிபதி அவர் தான்.
சுக்கிரன் கண்டிப்பா
அந்த சுக்கிரன் வந்து விஜய் சாருடைய ஜாதகத்துல பாக்யஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல ஆட்சி பலத்தோட இருக்காருங்க.
இருக்காரு. ஓகே,
ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆட்சி பலத்தோட இருக்கிறதுனால அவர் என்ன நினைக்கிறாரோ அந்த விஷயத்தை வந்து கரெக்டா சாதிச்சு காட்டுவாரு.
சாதிச்சு.
அது மட்டும் இல்ல, அரசியல்ல வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா 10ஆம் இடத்துல வந்து சூரியன் இருக்கணும்.
விஜயோட ஜாதகத்துல 10ஆம் இடத்துல சூரியன் இருக்கார். அது மட்டும் இல்ல, லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல சந்திரன் ஆட்சி பலம் பெற்று மிக மிக சிறப்பா இருக்காரு.
Okay
அங்கேயே செவ்வாய் இருந்தா கூட, செவ்வாய் நீசமானா கூட ஆட்சி பெற்ற சந்திரனால் அந்த செவ்வாய் வந்து நீசபங்கம், அதாவது ஒரு சின்ன தடை.
okay
அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பெரிய ராஜயோகம், நீசபங்க ராஜயோகம் சொல்லுவாங்க அதுக்கு.
okay okay sir.
ஓகேங்களா? அதனாலதான் அவர் வந்து ஒரு கொடி, அதுக்கப்புறம் வந்து கட்சி, இதெல்லாம் வந்து அறிவிக்கும் போது சின்ன சின்ன பிரச்சனைகள், தடங்கல்கள் எல்லாம் வந்தது. ஆனா விஜய் அவர்கள் வந்து, தளபதி விஜய் அவர்கள் வந்து தன்னுடைய வாழ்க்கையில என்ன நினைக்கிறாரோ அது எல்லாத்தையுமே வந்து அவருக்கு சாதிச்சு கொடுக்கும். என்னன்னா அப்படிப்பட்ட ஒரு கிரக அமைப்பு, சிறப்பான கிரக அமைப்பு இப்ப அவருக்கு இருக்கு.
இப்போ அவருக்கு இருக்கு. ஓகே.
அது மட்டும் இல்ல, இப்ப பாத்தீங்கன்னா இப்ப நடக்கிற அவருடைய திசை என்ன அப்படின்னா பாக்யாதிபதியோட திசை.
திசை
பாக்யாதிபதி தான் சொன்னேன், அவருடைய எல்லா நினைத்த காரியங்கள் எல்லாருக்குமே சாதிச்சு கொடுத்துரும்.
சுக்கிர திசை நடக்குது.
சுக்கிர திசை நடந்துட்டு இருக்கு இப்போ. அந்த சுக்கிர திசை வந்து ஆட்சி பலத்தோட இருக்கு.
Okay sir.
அப்போ பாத்தீங்கன்னா வந்து அது எது வரைக்கும் இருக்குன்னா 33 வரைக்கும் இருக்கு, 2033 வரைக்கும் இருக்கு.
ஓகே, வரையும் இருக்கு.
அப்போ இந்த நேரம் வந்து விஜய் அரசியலுக்கு வர்றது மிக மிக ரொம்ப சிறப்பு.
ஓகே,
ஏன்னா 3ஆம் இடத்துல இருக்கிற ராகுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த ராகு வந்து அவருக்கு அவ்வளோ பெரிய சக்சஸ் வந்து கொடுத்துரும்.
கொடுக்கும்.
பெரிய லெவல்ல வந்து நீங்க திங்க் பண்ணணும்.
ஓகே சார்.
யார் யாருக்கு 3ஆம் இடத்துல ராகு இருக்கோ அவங்க சின்ன சின்ன விஷயத்துல நம்ம சக்சஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. பெரிய லெவலில் சக்சஸ் பண்ணணும். ஒரு ராக்கெட் விடணும், ஒரு ஃபாரினுக்கு போகணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு ராஜ்யத்தை வந்து நம்மளோட கைவசப்படுத்தணும்.
ஓகே, அந்த மாதிரி
இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா அதுல அந்த சக்சஸ் வந்து ராகு அவங்களோட கை கிட்ட கொண்டாந்து கொடுத்துரும்.
கொடுத்துடுவாரு.
கன்ஃபார்மா வந்து இந்த டைம் விஜய் அரசியல்ல தாராளமா இறங்குவாரு. இறங்குறதுக்கான அந்த அமைப்பு இருக்கு.
இருக்கு அவருக்கு. ஓகே,
அவருக்கு பார்த்தீங்கன்னா கலைத்துறையில பெரிய லெவலில் வரணும் அப்படின்னா சுக்கிரன் வந்து ஆட்சியில் இருக்கும் யாரோட ஜாதகத்திலையும். அதை விட மிக முக்கியம் என்னன்னா சந்திரனும் ஆட்சியில இருக்கணும்.
இருக்கணும்.
சந்திரன் தான் பார்த்தீங்கன்னா முக வசீகரம், சுக்கிரன் பார்த்தீங்கன்னா வந்து அழகு.
அழகு
இது எல்லாமே ஜன வசீகரத்தை வந்து அவர் அப்படியே ஒட்டு மொத்தமா வாங்கி வச்சிருக்காரு, ஒட்டு மொத்தமா ஈர்த்து வச்சிருக்காரு அவரு.
இழுத்துருக்காரு. உண்மைதான். சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே அவரை பிடிக்குது இல்லையா?
ஆமா ஆமா ஆமா. அது இல்லாம லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல சந்திரன். அப்போ அந்த சந்திரன் வந்து அதுல வளர்பிறை சந்திரன் சொல்லுவாங்க. தேய்பிறை சந்திரன்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும்.
கஷ்டத்தை கொடுக்கும்.
ஆனா வளர்பிறை சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கை என்ன நினைச்சு ஸ்டார்ட் பண்ணாரோ அதை நோக்கி அவருக்கு வந்து அடுத்த அடுத்த ஸ்டெப் ஸ்டெப் ஸ்டெப்னு அப்படியே உயர்ந்து போயிட்டே இருப்பாரு, பெரிய லெவலில் போயிட்டே இருப்பாரு.
போய்கிட்டே இருக்கும்.
இப்ப பாருங்களேன், இப்ப வந்து தளபதி அவர்கள் வந்து உச்ச நட்சத்திரம், இந்தியாலேயே வந்து அதிகமான சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நட்சத்திரமா உச்சத்துல கொண்டாந்து வச்சிருக்காரு.
ஓகே,
ஏன்னா சுக்கிர திசை, சுக்கிரன் பார்த்தீங்கன்னா பாக்யாதிபதி, நினைத்த காரியங்களை சாதிக்கக்கூடிய திசை.
திசை
அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அவருக்கு பக்கபலமா இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆட்சி பெற்ற சந்திரன்.
சந்திரன்.
மிக மிக சிறப்பு. இதெல்லாம் மிக மிக சிறப்பு.
ஓகே.
ரொம்ப அற்புதமா இந்த டைம் வந்து கரெக்டான டைம் விஜய்க்கு வந்து தளபதி
அவருக்கு அரசியலுக்கு அவர் இறங்கக்கூடிய சரியான நேரம்னு சொல்றீங்க.
கரெக்டான டைம் இதுதான்.
சரி சார், எனக்கு இன்னொரு டவுட் கூட இருக்கு சார்.
சரி,
இப்ப எல்லாருமே வந்துட்டு பொதுவா மாநாடு வைக்க
பாதையில மிகப்பெரிய அளவுல வந்து முன்னேற்றங்கள் எல்லாமே இந்த மாநாடு பெரிய அளவுல வந்து முன்னேற்றத்தை கொடுக்கும், ஜன வசீகரத்தை கொடுக்கும்.
கொடுக்கும், ஓகே,
இந்த நாட்களை வந்து இப்போ அதாவது மக்கள்கிட்ட வந்து நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா முதல் முதல்ல அவங்களுடைய மனசுக்குள்ள போய் நம்ம நிற்கணும்.
இருக்கணும் கண்டிப்பா.
அதே மாதிரி தளபதி விஜய் அவர்கள் வந்து எல்லா மக்களுடைய மனசுலையும் இருக்காங்க. மாற்றங்கள் வந்து அந்த நேரத்துல வந்து பெரிய அளவு வந்து மாற்றங்கள் வரும். நீங்க பாருங்க, எலெக்ஷன் டயத்துல பாத்தீங்கன்னா பெரிய அளவுல மாற்றம் வரும்.
ஓகே சார்.
தளபதி தளபதின்னு சொல்லுவாங்க எல்லா இடத்துலையுமே, தளபதி விஜய் விஜய்ன்னு சொல்லுவாங்க.
ஓகே,
அது மட்டும் இல்ல, சந்திரன் ஆட்சியில் இருக்கும்போது, சுக்கிரன் ஆட்சியில் இருக்கும்போது பெண்களுடைய ஆதரவு அவங்களுக்கு ஜாஸ்தியா கிடைக்கும், பெண்களுடைய ஆதரவு.
ஜாஸ்தி இருக்கும். ஓகே,
அப்போ வந்து இப்போ மகளிரால வந்து இவர் வந்து ஒரு பெரிய அளவு சக்சஸ்.
சக்சஸ் வரும்,
எப்படி இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தாய்மார்களுடைய ஆதரவு தான் பெரிய அளவுல இருந்தது.
பெரிய லெவல்ல இருந்தது.
அது மாதிரி இப்போ அந்த தாய்மார்கள் மட்டும் இல்லை, இளைஞர், அதாவது இளைஞிகள் இவங்களா இருக்காங்க இல்லைங்களா, இந்த சகோதரிகளுடைய ஆதரவும் முழு ஆதரவுமே வந்து விஜய்க்கு இருக்கு.
இருக்கு,
ஆமா, அது வந்து சினிமாவில் நடிக்கிறது மட்டும் கிடையாது, அவருடைய அந்த கிரக அமைப்பு வந்து அவருக்கு வந்து அந்த விஷயத்தை கொடுத்தது.
கொடுத்துருக்கு.
பெரிய அளவில் நல்லபடிய முன்னேற்றம், அவர் நினைத்த காரியத்தை சாதிக்கக்கூடிய நேரம் வந்து இது. கண்டிப்பா சக்சஸ் பண்ணுவார் அரசியலில் இறங்கினார் அப்படின்னா.
Okay sir. Okay sir, அரசியல் அப்படின்னு வரும்போதே வந்துட்டு பல கூட்டணிகள் வந்துட்டு முன்னாடி சேருவாங்க, அப்படி இல்லைன்னா வந்துட்டு பிரிவாங்க, இல்லை நாங்க தனியாவே இருக்கோம் அப்படின்னு கூட வந்துட்டு சொல்லுவாங்க. விஜய் அவர்களோட கட்சி தமிழக வெற்றி கழகம் வந்துட்டு ஏதாவது கூட்டணியோட சேருவாங்களா, இல்ல தனித்து தான் வந்துட்டு போட்டியிடுவாங்களா சார்?
விஜய் வந்து கூட்டணி சேர்றது ஆரம்பத்துல நல்லதுதான், ஓகேங்களா.
நல்லதுதான்.
பிகினிங் வந்து கூட்டணி மிக சிறப்பு, நல்லபடியா வரும்.
Okay sir.
அதுக்கப்புறம் எதனால அப்படின்னா இவருடைய லக்னத்துக்கு வந்து 7ஆம் இடம் தான் பார்த்தீங்கன்னா வந்து மீனமா வருது.
ஓகே
அப்போ மீனம் வந்து பார்த்தீங்கன்னா குரு, மீனத்தினுடைய அதிபதி குரு, அவர் வந்து அவருடைய ஜாதகத்துல 6ஆம் இடத்துல இருக்காரு.
ஓகே,
அப்போ பிகினிங்ல வந்து ஒரு கூட்டோட நம்ம போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த இதுல நம்ம முழு பலம் வந்ததுக்கு அப்புறம் நம்ம தனியாவே போயிடலாம். எப்படி அவர் வந்து ஒரு வரும்போது ஃபர்ஸ்ட் வந்து அவர் திரைத்துறையில வரும்போது அவர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது அவருடைய தகப்பனார் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாரு.
போயிடலாம் கண்டிப்பா.
அதே மாதிரி அந்த ஒரு கூட்டணி, அந்த கூட்டணி சொல்றோம் இல்லைங்களா, விஜய் சாருக்கு வந்து ஆரம்பத்துல வந்து ஒரு கூட்டணி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் தனித்துவமா வந்து நிக்க ஆரம்பிச்சிருவாரு.
வந்து நிக்க ஆரம்பிச்சாரு,
ஆனா அந்த கூட்டணியை தொடர்னாரு, அதாவது அந்த கூட்டணியை வந்து தொடர்ந்து கொண்டு போனாரு அப்படின்னா அதனால சின்ன சின்ன பிரச்சனைகள், அதனால தொல்லைகள் தான் வந்து அவருக்கு வரும்.
வந்து சேரும்,
அதனால பிகினிங்ல வந்து கூட்டணி வச்சுக்கிறது ஓகே. அதுக்கப்புறம் கூட்டணி வைக்காமல் தனியா நின்று ஜெயிக்கிற அளவுக்கு அவருடைய சுய பலம் வந்து அதாவது வசந்துரும். அந்த அளவுக்கு வந்து கூட்டணி வச்சுக்கிட்டாருன்னா சின்ன சின்ன டிஸ்டர்போட தான் இருக்கும்.
இருக்கும்.
தனியா நிற்கிறது மிக மிக சிறப்பு.
சிறப்பு.
அதாவது எப்போ இதுக்கப்புறம்
இனிஷியலா வந்து அவர் கூட்டணி வச்சுக்கலாம், போக போக அவரை தனித்து போட்டியிட ஆரம்பிக்கலாம்.
ஆமா ஆமா, தனித்து இயங்கலாம். அதுக்கப்புறம் தனித்து இயங்கலாம்.
Okay sir.
அப்போ கூட்டணியை வந்து நம்ம பிகினிங் மட்டும் யூஸ் பண்ணிக்கணும். அதாவது இது முக்கியமான விஷயம் தான், பிகினிங் மட்டும் யூஸ் பண்ணிக்கணும், அவ்வளோதான்.
ஓகே
நம்ம ஒரு கைத்தடி மாதிரி, அவ்வளோதான்.
okay
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம போய் உட்காரும்போது கைத்தடி எடுத்து ஓரமாக வச்சிருவோம் இல்லைங்களா? அப்போ அரியாசனம் ஏறிய பிறகு அந்த கைத்தடியை வந்து ஒரு ஓரமாக வச்சுக்க வேண்டியதான்.
அந்த மாதிரி ஓரமா வச்சுக்க. ஓகே சார்.
அதேமாரி வந்து அவங்களுடைய ரசிகர்கள், அதை விட பார்த்தீங்கன்னா அவருடைய ஜாதகத்திலேயே வந்து அதான் பிகினிங்ல சொன்னீங்க, பெண்களுடைய ஆதரவு மிகப்பெரிய அளவில் இருக்கு.
ஓகே,
அது இந்த எலெக்ஷனில் தெரியும்னு வச்சுக்கோங்களேன், பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணுவார்.
கண்டிப்பா சார். இப்போ தளபதி அவர்கள், விஜய் அவர்கள் வந்துட்டு வெற்றி பெறத்துக்கு, சக்சஸ் ஆகிறதுக்கு வந்துட்டு அவர் என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும் சார்?
ரொம்ப சிறப்பான ஒரு கேள்வி. எதனால் அப்படின்னா, ஒருத்தங்க நான் ஜெயிக்கணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன பண்ணால் நான் ஜெயிக்கலாம்.
ஜெயிக்கலாம்,
அப்போ தளபதி விஜய் அவர்கள் ஜெயிக்கணும், பெரிய லெவலில் ஜெயிக்கணும், ஆட்சி அரியாசனத்தில் அமரணும் அப்படின்னா அவருடைய கட்சியில பெண்களுக்கு வந்து அதிகமான வாய்ப்புகள் தரணும்.
கொடுக்கணும்.
ஆமா, பெண்கள் கேண்டிடேட்டை வந்து அந்த மகளிருக்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாக கொடுத்தாரு அப்படின்னா அதன் மூலமா மிகப்பெரிய வெற்றி.
மகளிர்.
எதனால அப்படின்னா புதன் லக்னம், புதனுக்கு வந்து அதாவது கன்னி லக்னம், கன்னி லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா பெண்களால் உயர்வு, பெண்களால் மிகப்பெரிய முன்னேற்றம், மிகப்பெரிய உயர்வு.
ஓகே, உயர்வு, உயர்வு
அது மட்டும் இல்ல, பெண்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், சந்திரன் இவங்க ரெண்டு பேருமே ஆட்சியிலே இருக்காங்க.
இருக்காங்க.
அப்போ அவர் வந்து ஒரு அதிகப்படியான மகளிர் கேண்டிடேட் அப்படி கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகளிருக்கு வந்து அதிகமான இடம், அதிகமான சீட்டு கொடுக்கணுங்க.
இடம்
மகளிருக்கு வந்து அதிகமா சீட்டு கொடுத்தாரு அப்படின்னா அவருடைய,
டிவிகே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
ஆமா, அப்போ மகளிருக்கு அதிகமான வாய்ப்பு கொடுக்கும்போது அவரை மகளிரே வந்து அரியாசனத்துல உட்கார வச்சிருவாங்க. மிகப்பெரிய அளவு வந்து வெற்றிகள் வரும். பெண்களுக்கு வந்து அது மாதிரி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வயதானவர்கள், வயதான பெண்கள், அதுக்கப்புறம் மகளிர் எல்லாருக்குமே வந்து நல்ல விஷயம் ஒரு பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய வாழ்க்கை, அவருடைய அரசியல் லைஃப் வந்து பெரிய லெவலில் முன்னேற்றம் வரும். எப்படி எம்ஜிஆர் வந்து மகளிருக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாரு, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வயதானவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார், வயதான மகளிருக்கு.
முன்னேற்றம் வரும். கண்டிப்பா முக்கியத்துவம்.
அது மாதிரி விஜய் சார் வந்து வயதான மகளிருக்கு வந்து அரசியல் வந்ததுக்கு, அதாவது முதலமைச்சராக வந்த பிறகு, தளபதி விஜய் அவர்கள் முதலமைச்சராக வந்த பிறகு மகளிருக்கும் வயதான மகளிருக்கும் அவரால் என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அப்படி செஞ்சார் அப்படின்னா அவருடைய அரசியல் பயணம் ஜெட்டு வேகத்துல போயிட்டே இருக்கும்.
Super sir.
அதுக்கப்புறம் எல்லாத்துலேயுமே சக்சஸ் தான் அவருக்கு.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். விஜய் அவர்கள் வந்துட்டு அடுத்தடுத்து அவரோட அரசியல் பயணம் எப்படி இருக்கும் அப்படிங்கறத தெளிவா வந்துட்டு எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு பேசுவோம் சார். நன்றி சார்.
Thank you.